ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. P F உறுப்பினர்களுக்கு EPFO அமைப்பின் சார்பில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த இரண்டு சூப்பரான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஜாக்பாட் அறிவிப்பில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது பற்றின கூடுதல் விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர்களுடைய வருங்கால வைப்பு நிதி அமைப்புன்னு சொல்லக்கூடிய EPFO அமைப்பானது இபிஎஃப் சந்தாதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது EPFO அமைப்பினுடைய சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ், அதாவது மத்திய அறங்காவலர் குழு கூட்டமானது நேற்று நடைபெற்றது. ஸோ இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அந்த வைப்பு தொகைகளுக்கான வட்டி வீதத்தை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. ஸோ கடந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி இரண்டு ஐந்து அப்படின்ற ஒரு வட்டி வீதமானது வழங்கப்பட்டு வருது. அதற்கு முந்தைய ஆண்டில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று ஐந்துன்னு வழங்கியிருந்தாங்க. ஸோ அதற்கு முந்தைய ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் தான், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல தான் வந்துட்டு எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு எட்டு புள்ளி ஒன்று அப்படின்னு மிக குறைவான ஒரு வட்டி வீதம் பதிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ இப்போ நடப்பு ஆண்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி இரண்டு ஐந்து, அதாவது கடந்த ஆண்டில் வழங்கப்பட்ட அதே எட்டு புள்ளி ரெண்டு ஐந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டே தொடரும் அப்படின்ற மாதிரியும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அரசாங்கத்தினுடைய ஒப்புதலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இபிஎஃப் தொகைக்கான வட்டி வீதமானது அதனுடைய ஏழு கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்களுடைய அவருடைய அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அண்ட் முதலாவது அறிவிப்பு இது. அதில் அதாவது இந்த அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்பட்டதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் பேலன்ஸை செக் பண்ணக்கூடிய முறைகளை பொறுத்த வரைக்கும் நான்கு விதமான வழிகள் இருக்குது. உங்களுக்கு தெரியும். முதல்ல எஸ்எம்எஸ் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், அல்லது மிஸ்டு கால் மூலமாக உங்களுடைய இபிஎஃப் பேலன்ஸை தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் இபிஎஃப் உடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உமங் ஆப் மூலமாகவும் நீங்கள் உங்களுடைய பேலன்ஸை செக் பண்ணிக்க முடியும். அண்ட் இரண்டாவது அறிவிப்பானது EPFO ஊழியர்களுக்கான விட்ராவல் ரூல்ஸை வந்து ஒரு புதிய மாற்றமானது அமல்படுத்த போகிறதா EPFO அமைப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது நார்மலாக நீங்கள் வந்து பேங்க்கில் போய் ஏடிஎம் மூலமாக விட்ராவல் பண்ணுற மாதிரியோ அல்லது யூபிஐ பரிவர்த்தனை, உதாரணத்துக்கு ஃபோன்பே, பேடிஎம், கூகுள் பே இந்த மாதிரியான யூபிஐ பரிவர்த்தனைகள் மூலமாக உங்களுடைய இபிஎஃப் தொகை எடுக்கக்கூடிய வசதியானது மிக விரைவில், அதுவும் மேலும் இன்னும் குறிப்பிட போனால் வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வர்றதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இதற்காக இந்திய தேசிய அந்த பே அதாவது National Payments Corporation of India கூட EPF அமைப்பு தற்பொழுது ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறதாகவும் கிட்டத்தட்ட அந்த ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே முடிவடைந்துட்டதாகவும் கண்டிப்பாக ஏப்ரல் மாதத்தில், அதாவது வருகின்ற நிதியாண்டிலிருந்து நிச்சயமாக நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நடைமுறைக்கு வரக்கூடிய பட்சத்தில் கிட்டத்தட்ட ஏழு கோடிக்கும் அதிகமான அந்த இபிஎஃப் ஊழியர்கள் வந்துட்டு பயனடைவாங்க அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய இந்த விட்ராவல் ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட ஒரு செயல்முறையாக இருக்கிறதுனால ரொம்பவே இந்த இபிஎஃப் உறுப்பினர் இந்த பணத்தை விட்ராவல் பண்ண ரொம்பவே சிரமங்களை எதிர்கொள்கிறாங்க. அந்த சிரமங்களை போக்கக்கூடிய வகையில் நார்மலாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு ஏடிஎம் மூலமாக எப்படி நீங்கள் விட்ராவல் பண்ணுறீங்களோ அதே மாதிரியான நடைமுறையானது இபிஎஃப்க்கும் வர இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தான் பிஎஃப் உறுப்பினர்கள் தெரிவிக்கப்பட்டு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.